இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, உலகின் சில பகுதிகளில் மிகவும் ஆபத்தான சாலைகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி ஒரு 10 சாலைகளை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். டாரோகோ கார்ஜ் சாலை, அதாவது அது தைவானில் இருக்குது. இந்த குறுகிய மலைப்பாங்கான சாலை இந்த பகுதியில் அற்புதமான காட்சியை வழங்குது. ஆனால் தவறான நேரத்தில் இந்த நெடுஞ்சாலையில் மாட்டிக்கிட்டால் ரொம்ப ஆபத்து. இந்த பகுதியில் நிலநடுக்கங்கள் மற்றும் சூறாவளிகள் வருவதனால சாலை பெரும்பாலும் மூடப்படுது. இதனால் எந்த இடத்திற்கும் பாதுகாப்பாக செல்வது சாத்தியமில்லை. அடுத்ததாக ஜோஜி கணவாய், இந்தியா. இந்த 5.5 மைல் சாலை மலைகளுக்கு 11,000 அடிக்கு மேலே நீண்டு இருக்கு மற்றும் ஓட்டுநர்களை பாதுகாக்க பாதுகாப்பு தண்டவாளங்கள்னு எதுவுமே கிடையாது. மேற்கு இமயமலையில் லடாக் மற்றும் காஷ்மீருக்கு இடையில் செல்லும் ஜோஜி கணவாய் குளிர்காலத்தில் கடுமையான பனிப்பொழிவு காரணமாக வழக்கமாக அணுக முடியாத ஒரு சாலையாக இருக்குது. ரூட்டா 5 சிலி. இது அரிக்காவிலிருந்து இன்குவிக் வரை நீண்டிருக்கும் ரூட்டா 5 சாலையின் ஆபத்தை வெளிப்படுத்தும் ஆழமான பயங்கரமான பள்ளத்தாக்குகளால் நிரம்பியிருக்குது. அடுத்தது ட்ரோல்ஸ்டிக்கன் நெடுஞ்சாலை, நார்வே. இது கூர்மையான திருப்பங்கள், சுருக்கப்பட்ட சாலைகள் மற்றும் செங்குத்தான சாய்வுகள் நிறைந்த ஒரு மலைப்பாதை. சுற்றுலா பருவங்களில் இது மிகவும் பிரபலமான தளமாக இருந்தாலும் குளிர்காலம் மற்றும் வசந்த காலத்தில் கடுமையான பனிப்பொழிவு காரணமாக மூடப்பட்டிருக்கும். அடுத்ததாக சிச்சுவான் திபெத் நெடுஞ்சாலை, சீனா. செங்டு மற்றும் திபெத்திலிருந்து வரும் நெடுஞ்சாலை கிட்டத்தட்ட 1500 மைல் நீளமானது மற்றும் அதன் மாறி வரும் இயற்கை காட்சி மற்றும் உயர மாற்றங்களின் மூலம் ஓட்டுநர்களை மூச்சடைக்க வைக்கும் பயணத்திற்கு அழைத்துச் செல்கிறது. இருப்பினும் 14 மலைகளின் குறுக்கே நீண்டிருக்கும் இந்த சாலை நிலச்சரிவு மற்றும் பாறை பனிச்சரிவுகளால் பல இறப்புகளை ஏற்படுத்துகிறது. அடுத்ததா ஜேம்ஸ் டால்டன் நெடுஞ்சாலை, அலாஸ்கா. இந்த நெடுஞ்சாலை 400 மைல்களுக்கு மேல் சரளை சாலையாகும். இது ஆர்க்டிக் டன்ட்ரா மற்றும் அலாஸ்காவின் வடக்கு பகுதிகள் வழியாக செல்லுது. இந்த பாதை குழிகளால் நிரம்பியுள்ளது. பலத்த காற்று வீசுவதால் பறக்கும் பாறைகள் மற்றும் எங்கும் இல்லாத நெடுஞ்சாலையின் இந்த நடுவில் கிட்டத்தட்ட பூஜ்ஜிய தெரிவு நிலை உள்ளது. அடுத்த ஆபத்தான சாலை பார்த்தோன்னா M56 Kolyma federal highway. இது ரஷ்யாவில் இருக்குது. இந்த சாலை மாஸ்கோவை யாகுட்ஸ்டன் இணைக்கிறது. அங்கு அண்டார்டிகாவுக்கு வெளியே பூமியில் மிகவும் குளிரான வெப்பநிலை பதிவு செய்யப்பட்டது. இப்பகுதியின் 10 மாத கால குளிர்காலத்தில் உறைந்த சாலைகள் யாகுட்ஸ்கிற்கு உள்ளேயும் வெளியேயும் வாகனம் ஓட்டுவதை கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாக ஆக்குது. எலும்புகளின் சாலை என்று குறிப்பிடப்படுது. 1930களுக்கும் 1950க்கும் முற்பகுதிக்கும் இடையில் சோவியத் கைதிகளால் கட்டப்பட்டது.
அடுத்தது BR 116 Brazil. பிரேசிலின் மிக நீளமான சாலைகளில் ஒன்று சரியான முறையில் ரோடோவியா டா மோர்டே என்று அழைக்கப்படுது, அதாவது the highway of death. ஒவ்வொரு ஆண்டும் செங்குத்தான பாறைகள், மோசமான பராமரிப்பு மற்றும் கும்பல் செயல்பாடு காரணமாக விபத்துகள் மற்றும் சாலை இறப்புகள் காரணமாக நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்படுகிறார்கள். அடுத்த சாலை பார்த்தோன்னா குவாலியாங் சுரங்கப்பாதை சாலை, அதாவது குவாலியாங் டனல் ரோடு, சீனா. கோலியாங் சுரங்கப்பாதை சாலை 5 ஆண்டுகளில் உள்ளூர் கிராமவாசிகளால் கட்டப்பட்டது. 15 அடி உயரமும் 12 அடி அகலமும் கொண்ட ஒரு மலையின் வழியாக கட்டப்பட்ட முக்கால்வாசி மைல் சுரங்கப்பாதை ஆகும். அடுத்ததாக வடக்கு யுங்காஸ் சாலை பொலிவியாவில் இருக்குது. நார்த் யுங்காஸ் ரோட் பொலிவியான்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் உலகின் மிகவும் ஆபத்தானதாக கருதப்படும் இந்த சாலை வடக்கு பொலிவியாவை அமேசான் மழைக்காடு பகுதியுடன் 40 மைல் வளைந்த சாலை வழியாக இணைக்குது. 1930களில் பராகுவே கைதிகளால் கட்டப்பட்டது. இது ஒரு முறுக்கு பாதை, 10 அடி அகலம் மட்டுமே கொண்டது. இன்றைக்கி நம்ம ஒரு சில ஆபத்தான சாலையை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.